விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. அங்கே போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. தாத்தா பாட்டி சாரதா எல்லாருமே இருக்காங்க. சாரதா ரொம்ப வருத்தப்படுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் என் புருஷனே தப்பாக பேசியிருப்பா அவ, என் புருஷன் ரொம்ப நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே 4-5 ரவுடிங்க வராங்க. யார் நீங்கள் யார் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா, கங்கா, தாத்தா, பாட்டி எல்லாருமே கேட்குறாங்க. ஏய், உங்களுக்கு எவ்வளோ தைரியம் தான் கம்ப்ளைண்ட் பண்ணி எல்லாரையும் தூக்கி உள்ளே வச்சுருப்பீங்க, உங்களை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் போட்டு அடிக்க வராங்க. எதுக்குடா அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா அப்படி தடுக்கிறாரு. அதுக்குள்ளே அப்படியே அஜயோட அம்மாவும் போய் தடுக்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து தடுக்கிறாங்க. யார் நீ யார் நீன்னு சொல்லிட்டு அப்பா கூட சண்டை போட்டுட்டே இருக்காங்க. அப்ப தாத்தா கேட்குறாரு, யார் நீ, எதுக்காக அடிக்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிதான் பண்ணுவோம், இந்த வீட்டையே எல்லாத்தையும் அடிச்சு உடச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க பாத்திரம் எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறாங்க. தாத்தா முடிஞ்ச அளவுக்கு தடுக்கிறாரு. அதுக்குள்ள சாரதா, கங்கா எல்லாருமே இருக்காங்க. சாரதா அடிக்க வராங்க, கங்கா அடிக்க வராங்க. எல்லாருமே அப்படியே தடுக்கிறாங்க. யாருடா நீங்க, எதுக்குடா இங்க வந்து எல்லாரையும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்கு அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கேட்குறாங்க. ஆனா வந்த ரவுடிங்க யாருமே எதுவுமே பேசவே இல்லை. அங்கே முடிஞ்ச அளவுக்கு அப்படியே சண்டை தடுத்துக்கிட்டே இருக்காங்க. விஜய் காவேரி ரெண்டு பேருமே போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. போயிட்டு அங்கே எல்லாத்தையும் சொல்றாங்க. இங்க பாருங்க, இவங்க 3 பேரையும் விடவே கூடாது, இவங்க எல்லாரும் சேர்ந்து வேணும்னு தான் எல்லாமே பண்ணியிருக்காங்க, அதுக்கு காரணமே அந்த பசுபதி தான், அவனை கண்டிப்பாக தூக்கி உள்ளே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. இங்கே பாருப்பா, இந்த உண்மை தெரிஞ்சவனையே எங்களையே அந்த பசுபதி வெளியே எடுக்க மாட்டான், நாங்கள் 3 பேருமே சேர்ந்து மாட்டிக்கிட்டு உள்ளே தான் இருக்கணும், எங்களுக்கு வேற வழியே கிடையாது அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. தயவு செய்து கொஞ்சம் பாருங்க, எங்களை விட்டுருங்க, நாங்கள் என்ன பண்ணுவோம், ஏதோ பணத்துக்காக நாங்கள் வாங்கின கடத்துக்காக நாங்கள் இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பேசாதீங்க, நீங்கள் பேசவே கூடாது, உங்களை வச்சு மட்டும்தான் அந்த பசுபதியை நாங்கள் அரெஸ்ட் பண்ண முடியும், அவன் கண்டிப்பாக உள்ளே வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்கிறதுலாம் கரெக்டு தான், ஆனால் அவன் எங்கே ஓடி போய் ஒளிஞ்சிருக்கானோ யாருக்கு தெரியும், அவன் நினச்சா என்ன வேணால் பண்ணுவான். நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு போங்க, போய் பாருங்கள், வீட்டில் எல்லாரும் இருக்காங்கல்ல, ரவுடிங்க யாரையாவது அனுப்பி அடிக்க போகிறான், அவன் எல்லாமே பண்ணுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கங்கா யோசிக்கிறாங்க. இருங்க வர ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் வெளியே போயிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. யாருமே ஃபோன் எடுக்கல. என்னங்க யாருமே ஃபோன் எடுக்கலைங்க, யாருமே ஃபோன் எடுக்காமல் இருக்க மாட்டாங்க, ஏதோ தப்பாக இருக்குது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், நீங்கள் பார்த்துக்குங்க, நான் வரேன் அப்படின்னு விஜய் காவேரி ரெண்டு பேருமே பதட்டமாக வராங்க. என்னங்க கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடாக போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நான் போகிறேன் இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து பதட்டமாகவே போகிறாங்க வீட்டுக்கு. என்ன நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.